ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டத்தையும் கண்ணீரையும் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டே இருந்தேன். ஆனால் நீயோ பொழுதுபோக்கிற்காக மட்டும் எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டிருப்பதால் என்னை தள்ளி கொண்டும் தாண்டி கொண்டும் கடந்து போய்க் கொண்டே இருந்தாய். அதனால்தான் இப்பொழுது உன்னை கடைசியாக பார்க்க வந்துள்ளேன். இந்த முறையும் நீ தவற விட்டு விட்டால் நான் சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்காவிட்டால் மீண்டும் உன்னை தேடி வரமாட்டேன் என் செல்லமே. நீ இதுவரை அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் என் நெஞ்சை பிழிந்து விடுகிறது. அதனால்தான் உன்னை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும். அவமானத்தில் இருந்து உன்னை மீட்டெடுத்து ஆளாக்கி விட வேண்டும். எல்லோரும் அன்னார்ந்து பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு அகில உலக சந்தோஷத்தை உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று உன்னை தேடி தேடி வந்தேன். ஆனால் மற்ற எல்லாவற்றிலும் நீ கேட்ட அத்தனையையும் நான் உனக்கு கொடுத்தும் கூட இந்த விஷயத்தை நீ கேட்டு நிறைவேற்றாமல் இருப்பதால் என்னை தவறாக புரிந்து கொண்டு என் மீதே நீ சந்தேகப்படுகிறாய். உன் மனம் சில விஷயங்களை நினைத்து துன்பப்படுவதாலும் துயரப்படுவதாலும் நான் உனக்கானதை எதையும் செய்து கொடுக்காமல் இருக்கிறேன் என தவறாக என்னை புரிந்து கொண்டு விட்டாய்தானே. இதோ உன் இதோ உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை இப்பொழுது உனக்கு பரிபூரணமாக கொடுக்கிறேன் என் செல்லமே. உற்சாகமாக இரு. நீ பல வருடங்களாக எண்ணி ஏங்கியது இப்பொழுது விரைவாகவே உன் கைகளில் வந்து விழப்போகிறது. எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் நீ எதிர்பார்த்ததை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என் செல்லமே. நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு உன்னை தகுதியான ஆளாக மாற்றிவிட்டேன். இந்த உலகத்திலேயே துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் உனக்கு மட்டும்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். மாறாத துன்பம் என்பது இந்த உலகத்தில் யாருக்குமே நிலையானதாக இல்லை. நீ நினைத்த விஷயத்தை கண் விழித்து எழுந்திருக்கும் பொழுதே இன்று இது நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டுதானே எழுந்திருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய குரு பகவான் நீ காலையில் கண் விழித்து எழுந்திருக்கும் பொழுது நீ என்ன கேட்கிறாயோ அது உன் ஆசைப்படி செய்து கொடுப்பேன். கனவுகள் நனவாவது போல உன் கனவுகளை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பதற்காகத்தான் நான் ஒவ்வொரு முறையும் வருகிறேன். நீ நினைத்த காரியத்தை நடத்தி கொடுப்பது உன்னுடைய அப்பாவான என்னுடைய கடமை. உனக்கான நல்லதை உன் வீட்டில் நடக்கும்படி செய்து மகிழ்ச்சியை பரிபூரணமாக உன்னிடம் ஒப்படைக்கத்தான் போகிறேன் என் செல்லமே. இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேட்டுக்கொண்டிருந்தாலே போதும். இனி உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் விலகி உன் வாழ்வில் உனக்கு இஷ்டமான விஷயங்கள் நிச்சயம் நிகழும். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி மகிழ்ச்சி உன் வாழ்வில் நிலைத்திருக்கும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே. இத்தனை நாட்களாக நான் கொடுத்த ஆசீர்வாதங்களை இப்பொழுதுதான் நீ முழுமையாக உணரப்போகிறாய். நடந்ததையே நினைத்து கலங்காமல் அத்தனையையும் மறந்துவிடு. உனக்கான அதிசயங்களை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உன் உன் கண்கள் அதை கண்டு மனம் மகிழ்ந்து சந்தோஷப்பட போகிறாய். நீ பெறப்படும் மாபெரும் வெற்றியை இனி யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான காலம் வந்துவிட்டது. வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தானே இழப்பும் இருக்கும். இத்தனை நாட்களாக நீ இழந்த மாபெரும் சந்தோஷத்தை இப்பொழுது மிக பெரிய அளவில் அனுபவிக்கத்தான் போகிறாய். எதற்காகவும் கலங்காதே, அமைதியாக இரு. உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். தேவையில்லாத எதையும் மனதில் போட்டு சிந்தனை செய்து கொண்டு இருக்காமல் இப்பொழுது அதை பற்றி யோசிப்பதை விட்டுவிடு என் செல்லமே. நீ பட்ட கஷ்டங்களையும் கண்ணீரையும் உன்னிடம் இருந்து துரத்தி அடித்து உன்னுடைய போராட்ட முடிவை நான் உனக்கு கொண்டு வருவேன். உன்னுடைய போராட்டமான வாழ்க்கையை நான் உனக்கு முடிவுக்கு கொண்டு வருவேன். இனி நீ நம்பிக்கையோடு நிம்மதியாக வாழலாம். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்படி நான் செய்வேன். தேவையில்லாத விஷயங்களையும் உன் மனதிற்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை தூக்கி தூரமாக போட்டுவிடு. எல்லாமே முடிந்து போய்விட்டது என நீயாகவே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனதை ஒருநிலைப்படுத்து. இப்பொழுது நீ பார்த்து கொண்டிருப்பதும் அனுபவித்துக் கொண்டிருப்பதும் வெறும் சிறு தடைதான். இதை உன் வாழ்வில் இருந்து அகற்றி சிறப்பான முடிவை நான் கொடுப்பேன். எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமைந்து விடாது என் தங்கமே. உனக்கான சந்தர்ப்பத்தை கொடுப்பதற்காகவும் உனக்கான வசதி வாய்ப்புகளை உருவாக்குவதற்காகவும் தான் நான் உன்னை தேடி தேடி வருகிறேன். நான் இப்பொழுது உனக்கு கொடுப்பதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. வெற்றி தோல்வி எது வந்தாலும் சகஜமாக எடுத்துக்கொள். நான் நான் இதுவரையிலும் தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் மட்டுமே பார்த்திருக்கின்றேனே என்று நீ நினைப்பது புரிகிறது. சற்று நிதானமாக யோசித்துப் பாரேன்.
இதுவரையிலும் நீ உண்மையிலேயே தோல்வியை மட்டுமே பார்த்திருக்கிறாயா? நித்தமும் கண்கலங்கி வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாயா? எந்த விஷயத்திலும் நான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லையா? அல்லது எந்த வெற்றியையும் நீ பெறத்தான் இல்லையா? வெற்றியையும் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணத்தையும் நான் அவ்வப்போது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். நிதானமாகவும் நம்பிக்கையாகவும் நான் சொல்வதை கேள். உன்னை சுற்றி இருக்கின்ற வாய்ப்புகளை நிச்சயம் நீ புரிந்து கொள்ளும்படி நான் உனக்கு துணையாய் இருப்பேன். தோல்விகளை பெரிதாய் நினைத்து துவண்டு போகாதே. நீ இழந்ததையும் எதிர்பார்ப்பதையும் அதைவிட மேன்மையாய் நீ பெறுவதற்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் லட்சியத்தை அடைவதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராகு என் செல்லமே. மனம் தளராதே. உனக்காகவே நான் உன் தடைகளை உடைப்பேன். நீ வருத்தப்படுவதால் மட்டும் நீ எதையும் மாற்றிவிட முடியாது. உனது ஆசைகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் உன்னுடைய குரு பகவான் கூடிய விரைவில் நிறைவேற்றி கொடுப்பேன். விரைவில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று வரத்தான் போகிறது. உன் உன் உள்ளமும் உன் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான விஷயத்தை நீ சந்தோஷப்படும்படி நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். நீ என்னை வணங்குவதின் காரணமாகவே உனக்கு மட்டுமல்ல உன் குடும்பத்திற்கும் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நிறைவான செல்வத்தையும் மன நிம்மதியையும் கொடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி தேடி வருகிறேன். இப்பொழுதாவது என் மீது நம்பிக்கை வைத்து எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் என்று நீ நிம்மதியாக இரு. உன் குறிக்கோளை அடைவதற்கான முயற்சிகளை செய்ய இப்பொழுதாவது புறப்படு என் செல்லமே. நீ ஆசைப்பட்டதையும் உன் லட்சியத்தை அடைவதற்கும் நான் துணையாக இருப்பேன். என்றும் என்றென்றும் உன் ஆசையை நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ தயாராக இருந்தால் போதும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக பலிக்கும். உன் பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். இப்பொழுது நான் உன்னை தேடி வந்ததற்கு காரணத்தையும் நான் உன்னிடம் எதற்காக பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை தெளிவாக புரிந்து விட்டாய்தானே? நான் உன்னிடம் எதற்காக பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு விட்டாய்தானே? இனிமேலாவது நான் சொன்னபடி உன் வாழ்க்கையை வாழ முயற்சி செய். எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று நம்பு. உனக்கு பின்னால் உன் குரு பகவான் இருக்கிறேன். தோல்விகள் பெரிதாக பாதிக்காது. நீ இழந்ததும் உன்னை விட்டு விலகாது என்று நீ நம்பு. எந்த விதத்திலாவது உன்னிடம் இருந்து இழந்ததை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து வெற்றியை உனதானதாக நான் மாற்றித் தருவேன். எல்லா நல்ல விஷயங்களும் சந்தோஷமான விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. என் ஆசீர்வாதத்துடனே நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் உன்னிடம் கொண்டு வந்து தருவேன். நீ தேடியதெல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரும். இனி உன் வாழ்க்கை நலமாய் வளமாய் இருக்கும். நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் உன் வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழப்போகிறாய். சந்தோஷமாக காத்திரு. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.